Dindigul மாவட்டம் நிலக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்கள் மன்ற கூட்டம் நடைபெற்றது. நிலக்கோட்டையில் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்கள் மன்ற கூட்டத்தில் விவாதங்கள் நடந்ததை இதன் மூலம் பார்க்கலாம்.
கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல சேர்க்க முடியும் அப்படின்னு முன்ன பின்ன சொல்லி போட்டுருக்காங்க. அதான் ஏன் பத்தொன்பதுல இருந்தே சொல்லிட்டோம்னே.
பத்தொன்பதுல இருந்து எடுங்க. அவசர கூட்டம் எடுங்க. டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க மேடம். ஃபிக்ஸ் பண்ணுங்க தலைவர், டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க. இந்த வாரத்திலே போடுவோம்.
பத்தொன்பதுல இருந்து எடுத்தீங்கன்னா ஒரு கவுன்சிலருக்கு மட்டும் ஒரு கோடி வரும். அந்த ஒரு வருஷம் மட்டும் ஒன்றரை கோடி.
எனக்கெல்லாம் எதுவுமே வரல. எனக்கு எந்த ஒர்க்கும் கொடுக்கல.
நீ சேர்ந்து சேர்ந்து ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க.
அதே பத்தாம் தேதி பத்து பதினொன்னு பன்னெண்டு. ஆமா, அப்ப நாங்க எப்படி நீங்களா நீங்க உங்க கூட இருபது லட்சம் முப்பது லட்சம் வாங்கிட்டு இருக்கீங்க. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு எங்கடா இன்னொரு ஒண்ணு அஞ்சு ஆறு பேரு, ஆறு கவுன்சிலருக்கு மொத்தமே நாங்க வந்து இன்னும் ஐம்பது லட்சம் கூட நாங்க வாங்கல.
அந்த அக்காவெல்லாம் கை காட்டாத.
ஆறு கவுன்சிலர் ஐம்பது லட்சம் கூட வாங்கல. நீங்க பூராமே ஒரு ஒரு கோடி மேல வாங்கிட்டீங்க. என்ன தலைவர்? அது நான் இந்த வரைக்கும் என்னன்னா, தலைவர் வேணும், ஒன்றிய செயலாளர் வேணும், எல்லாரும் வேணும்னு ஒரு மனப்பான்மை எதுக்கில போய் பேசிக்கிட்டு சரி விடு, இந்த வருஷம் நம்ம சம்பாதிக்கிறோம். ஆனா என் மக்கள் கூட இந்த வீட்டுக்கு வந்துருக்கு அன்றாடு பதில் சொல்ல முடியல. அடுத்த அடுத்த பஞ்சாயத்துல கூட வேலை நடந்துருக்கு தலைவரே.
என்னங்க
டேட்டை சொல்லிட்டு கொடுங்க. எப்பா மைக் இல்லையாப்பா? மைக் வாங்கி அவ்வளோ அவ்வளோ பஞ்சமா உட்காருங்க.
எங்க பண்ற மைக் எங்கப்பா?
ஏன்னா உட்காரு.
எப்பா எல்லா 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 கவுன்சிலருக்கும் சொல்றேன், இந்த உங்களை கேட்காம நிற்கிறாங்க, என்னையும் கேட்கல, எப்படி எடுக்கிற கான்ட்ராக்ட்காரங்க. ஆனா அவங்ககிட்ட வீடியோ சொல்லிட்டேன், பில்லு வந்தா அந்தந்த கான்ட்ராக்டுக்காரர் கேட்காம பில்லு பாஸ் பண்றான்னு சொல்லியாச்சு. அந்தந்த கான்ட்ராக்ட் இப்ப முதலாவரமா அந்த கவுன்சிலர் வந்து சொன்னாதான் பில்லை பாஸ் பண்ணணும், ரெண்டு பில்லை பாஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நூற்றுலாவரமா இருந்தாலும் சரி, கொடைநைக்கப்படியா இருந்தாலும் சரி, இது விளையாடியா இருந்தாலும் சரி, சித்தா சித்தாந்தமா இருந்தாலும் சரி, அவங்க சித்தாருடையா இருந்தாலும் சரி, அவங்க ஏரியாவில் இடிச்சிருந்தால் பில்லு வந்தால் நிச்சயம் வந்து அந்த கவுன்சிலர் வந்து சொல்லாம பில்லு பாஸ் பண்ணக்கூடாதுமா.
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா. ஐயா சொன்னா நாங்க ஏத்துக்கிறோம். இப்ப கான்ட்ராக்ட்காரங்களுக்கு அவங்க பிடிஓ சொல்லி தான் இடிச்சுட்டாங்க. இடிச்சு எல்லாமே முடிஞ்சுச்சு. இப்ப நம்ம வந்து கொடுக்கூடாதுன்னு சொல்லி சொல்றோம். ஆனா இந்த வேலையை வந்து கான்ட்ராக்ட்காரங்க சொல்றதுக்கு முன்னாடி இடிக்கிறதுக்கு ஆர்டர் வந்துருக்கல, உங்களுக்கு ஆர்டர் வந்துருக்கல கலெக்டர் சொல்லி இடிங்கன்னு சொல்லி. அப்பயே நீங்க கவுன்சிலருக்கு தெரியப்படுத்தணுமா வேணாமா?
இது சம்பந்தமா கேட்டோம் மேடம், இந்த மகாலட்சுமி மேடம் கேட்டோம், என்ன மேடம் எங்களுக்கு தெரியாம நீங்க டெண்டர் விட்டுருக்கீங்க அப்படின்னதுக்கு எனக்கு தெரியாத பிடிஓ பாருங்கன்ட்டாங்க. பிடிஓ மேடம் தான் அதுக்கு அத்தாரிட்டினா எங்களுக்கு தகவல் சொன்ன. இதுக்கு முன்னாடி இருந்த பிடிஓ இருந்தாங்க முறையா அவங்களுடைய அஜெண்டா பூரா வந்தது பூரா ஃபைலிங் வச்சிருக்கேன், எல்லாமே வந்து முறைப்பிரகாரம் எங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. லாரன்ஸ் சாரா இருக்கட்டும், அவர் ரமேஷ் சார், அந்த பஞ்சாப் மேடம் எல்லா முறைப்படி அனுப்பிச்சிருக்காங்க. இவங்க ஆமா டெண்டர் நோட்டீஸ் எந்த ஒரு சின்ன பொருளாக கூட எங்க பொது நிதி பிப்டீன்ல இருந்தா எங்களுக்கு கேட்பாங்க.
பொது நிதியில வந்து டெண்டர் நோட்டீஸ் பூராமே இருபது கவுன்சிலருமே வந்துச்சு முன்னாடி வரைக்கும்.
என்னங்கய்யா கேட்பாங்கய்யா? இப்ப அது வந்து கான்ட்ராக்ட்காரங்க மேல பிள்ளை நிப்பாட்டணும்ல, அவங்க இடிச்சுட்டாங்க நிப்பாட்டணும்ல. இதை சொல்லாம செஞ்ச வீடியோவுக்கு அவங்க என்ன செய்யலாம் சொல்லுங்க? அதை ஃபர்ஸ்ட் கேளுங்க. சொல்லாம இவங்க பாட்டு பூரா செஞ்சுவிட்டு கடைசியா நிப்பாட்டு நிப்பாட்டணும்னு வச்சுக்காங்களே, இது எங்க போய் நிற்கும்?
இப்ப அதுல இல்ல அதுல என்ன நடந்தது அது உள்ள போறது குரூப்ல என்னன்னா அவங்களுக்கே தெரியல. நல்லா கொஞ்சம் கேட்டுக்க, அவங்களுக்கே தெரியல. அவங்களுக்கு தெரியாம ஒன்றிய செயலாளர் தலையிட்டு அவங்க நீங்க நான் பார்த்து கேட்டுட்டு இருக்காரு.
ஐயா, அதை எப்படி ஏத்துக்கிற முடியும்?
எப்படி
நான் இல்லையா, நான் ஒரு நிமிஷம், நான் சொல்லிக்கிறேன்.
ஏற்றுக்கொள்ள முடியாது. நடந்துச்சுன்னு சொன்னா நீ அதை
இப்போ அண்ணன் வந்து மேனேஜர் கேட்டிருக்காங்க. மேனேஜர் கேட்டது மேனேஜர் வந்து வீடியோ சொல்லியிருக்காங்க. நான் வீடியோல கூப்பிட்டு கேட்கிறேன், என்ன பண்ண ரெண்டு வருஷம் ரெண்டு ஒன்றிய செயலாளர் சொல்றாங்க அப்படின்றாங்க. யாருக்கு மேல ஒன்றிய செயலாளர்னு கேட்டேன். கட்சி, அதான் அந்த கட்சி அவங்க ஒன்றிய செயலாளர். நான் ஒரு கட்சியில இருக்கேன், ஒரு கட்சியில இருக்காரு, மத்த அவங்க கட்சிக்கு அவங்க ஒன்றிய செயலாளர், யூனியன் ஆபீஸ்க்கார ஒன்றிய செயலாளர் அப்படியா இருக்காங்களா? யூனியன் ஆபீஸுக்கோ இந்த ஒன்றிய கூட்டத்துக்கு ஒன்றிய செயலாளர் இருக்காங்களா?
அப்படி இல்ல, அது இல்ல இல்ல இல்ல.
ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா யாரும் அப்படி இருக்கக்கூடாது. உங்க எதிர்காலங்கள்ல இந்த ஒன்றிய செயலாளர் சொல்றாரு, அந்த ஒன்றிய செயலாளர் சொல்றாரு, இருக்கிற அதிகாரிகள் யாரும் சொல்லக்கூடாது.
ஐயா? அந்த
அதுக்கு வேலையே இல்லை. மன்றத்துல இருபது கவுன்சிலர் இருபது கவுன்சிலர் மக்கள் சார்பா பேசுறாங்க. இருபது கவுன்சிலர் என்ன முடிவு எடுக்கிறோமோ இந்த மன்றத்துல கூட்டம் போட்டு இருபது பதினெட்டு கவுன்சிலர் சேர்மன் துணை சேர்மன்
அந்த மாதிரி கூட
நம்ம என்ன முடிவு எடுக்கிறோமோ அது போக அதிகாரி அதிகாரி வந்து நம்மளுடைய முடிவை தான் அவங்க செயல்படுத்த போறாங்க. அப்படிதான் இருக்கணும். இதுல வந்து ஆளுங்கட்சி ஒன்றிய செயலாளரோ எதிர்கட்சி ஒன்றிய செயலாளரோ எந்த கட்சி ஒன்றிய செயலாளரோ தலையிடுறதுக்கு இந்த மன்றத்தை தலையிடுறதுக்கு வேலையே கிடையாது. இதை வந்து அடுத்த நிறுத்தமா நான் சொல்லிடுறேன். இல்ல அப்படி எதுவும் அப்படி எதுவும் வந்து சட்டத்துல இடம் இருக்கு, யார் ஆளுங்கட்சியா வராங்களோ அவங்க வந்து எல்லாமே பொது நிதி எல்லாமே அவங்க சொல்றதை கேட்கணும், அவங்க தான் பண்ணணும் அப்படின்ற இது இருந்தா அப்படியே சொல்லிருங்க.
இத போய்
நாங்க அதுக்கப்புறம் கேட்கலாம்.
அப்படி அப்படி இருந்தா நம்ம ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை எழுதிட்டு இது திராவிட கழகம் அல்லது ஏடிஎம்கே கழகம்னு போர்டு போட்டுருங்க.
அதுக்கான இதை கொடுங்க. ஆமா, எந்த எந்த கட்சியாவது அந்த கட்சிக்காரங்க கொடுங்க.
திராவிட கழகம் அந்தந்த அலுவலகத்துக்கு போர்டு போட்டுருங்க.
ஏப்பா போய் போய் போய்
அதை சொல்லவே கூடாதுங்க.
கவர்மெண்ட் அலுவலகம்
சொல்றது நாய்
ஆளுங்கட்சி ஒன்றிய
கவுன்சிலர் சொல்றீங்க.
ஏ நாய் தானையா?
செயலாளர்
போர்டு போட்டுட்டா தெரியாத நாங்க ஓட்டுங்க.
யூனியன் ஆபீஸ்ல ஒன்றிய செயலாளர் பேசக்கூடாது.
இங்க இருந்து ஐயா இறங்குறோம்.
ஐயா ஒரு பிடிஓ பிடிஓ இந்த வார்த்தையை சொல்லலாமா?
போட்டுருல.
அரசு அதிகாரி அவங்க அவங்க ஒருவேளை வந்து அதிமுக
கையெழுத்து நாங்க ஒப்பந்தம் எங்களுக்கு ஐயா.
அவங்க வேண்டாம், எந்த ஒன்றிய அவங்க யாரையும் சொல்ல விரும்பல, எந்த ஒன்றியத்தை கேட்கலாம். இது வந்து அலுவலகம், மக்களுக்கான அதுவும் அலுவலகத்துல போய் ஒரு வீடியோ வந்து ஒன்றியத்தில் சொன்னாங்கன்னா அது நியாயமா?
உங்களுக்கு யாரும்
சரி அப்படியே இரு, கொஞ்சம்.
இது நீங்க ஏடிஎம்கேல ஏடிஎம்கே சேர்மன், நீங்க ஒன்றிய செயலாளர், நீங்களே சொன்னாலும் கேட்கக்கூடாது. இப்ப நீங்க சேர்மன் ஓகே, நீங்களே சொன்னா அதை கேட்கலாமா? அப்ப நாங்க எதுக்கு கையெழுத்த போய் ஏடிஎம் ஒரே வேண்டாம், அவர்கிட்ட வாங்கிக்காங்க, புரியுதா? நாம் தலைவர் வாங்கிக்காங்க, எல்லா தலைவரும் வாங்கிக்காங்க, இங்கிலீஷ் விட்டுருங்க.
இருங்க, அதாவது நீங்க இருங்க, அதாவது ஏஎஸ் வந்துச்சு சரிங்களா?
கேளுங்க மேடம்.
ஏஎஸ் வந்து நாங்க டெண்டர் கால் பண்ணோம். நான் வந்து இவங்களை போய் இவங்களை போய் பாருங்க, அவங்கள போய் பாருங்கன்னு யாரையும் சொல்ல கிடையாது.
நீங்க யாரு? ராஜு யாரு? எப்படி மேடம்?
நீங்க என்ன சொன்னீங்க? அவர் வந்து கேட்டாரு என்னை போன் பண்ணி, அதாவது வந்து என்ன மேடம், அதாவது வந்து ஒன்றியத்துக்கும் ஒன்றிய பொதுக்கும் என்ன சம்பந்தம்? அப்படியெல்லாம் இல்லைங்க. நம்மளுடைய ஆபீஸ், அதாவது வந்து ஒன்றியங்கிறது வந்து என்னன்னா, அதாவது ஒரு ஒன்றியங்கிறத நான் சொல்றேன், அதாவது ஒரு சின்ன வார்டு மெம்பர்ல இருந்து ஒரு தலைவர்ல இருந்து அது உப தலைவர்ல இருந்து அடுத்து வந்து மாவட்ட ஊராட்சி சேர்மன் எல்லாமே அடங்கினதுதான் ஒன்றியம். சரியா? நீங்க தனிப்பட்ட ஆளை மீன் பண்றீங்க சரிங்களா?
மக்கள் மக்கள் ரைட் மேடம், மக்கள் பிரதிநிதிகள் மட்டும்தான் மேடம்.
ஆஹ் கட்சியெல்லாம் இங்க கிடையாது.
அதுல கட்சிக்காரங்க கிடையாது. கட்சி ஒன்றிய செயலாளரோ கட்சி கிளை செயலாளரோ வார்டு செயலாளரோ கிடையாது.
கட்சி சார்பா இங்க யாருமே எதுவுமே சொல்றதும் கிடையாது சரிங்களா?
மக்கள் பிரதிநிதிகள். நீங்க சொல்றீங்க வார்டு மெம்பர்ல இருந்து எல்லாரும் மக்கள் பிரதிநிதிகள்.
நான் வந்து நான் வந்து இங்க இருக்கக்கூடிய கான்ட்ராக்டர்காரங்களை
மேடம் கான்ட்ராக்ட்காரங்க சொன்னீங்களா போய் அவங்க பாருங்கன்னு சொல்லி நீங்க ஏன் எங்களுக்கு சொல்லலன்னு கேட்கறான்.
நான் எங்க சொன்னேன்?
யாரை கேட்க அந்த எப்படி நோட்டீஸ் போடுறீங்க? எப்படி கட்டுற நோட்டீஸ் நீங்க பண்றீங்க?
என்ன சொன்னா?
வெட்டுக்கீங்க மேடம். அப்ப எங்களுக்கு தகவல் சொல்ல வேணாமா? நோட்டீஸ் விட்டு பத்து நாள் டைம் வந்துருக்கல.
மேடம் எனக்கு
அப்ப போன் பண்ணி அறிவு இந்த மாதிரி இருக்கு, தியானம் இந்த மாதிரி இருக்கு சொல்லி சொன்னீங்களா? அப்படியே
அறிவே நான் நீங்க அவங்கள பாருங்க, இவங்க நான் சொல்லிடுவேன்.
ஏங்க அப்படி சொன்னீங்களான்னு கேட்கறாங்க. அங்க போய் கொடுத்துருங்க. அப்படியே கவுன்சிலர் கேட்க அப்புறம் இருங்க.
இது எப்படி அதான் சார், இப்ப கத்துனா என்னம்மா இது?
வீடியோ பேசுறீங்க, ஒரு படம் பேசுங்க.
இப்படி கத்துனா அடுத்த ஊருக்கு வராம இருக்கிறாங்க.
ஏன் யாரு நான் சொல்லிட்டேன்?
கூட்டத்தை கூட்டத்தை கேளுங்க.
ஏங்க எங்க சொல்ல ஏங்க ஒரு ஒரு வார்த்தை சொல்றேன், அது நீங்க எங்க சொல்லிருக்கீங்களா?
ஊருக்கு வராம தீர்மானம் எவ்வளவு கொடுப்பா கையெழுத்து போடுவான்.
ஏன் சொல்லல? அறிவு ஒரு நிமிஷம் இருக்கு.
என்ன
என்னோட
என்ன சொல்லுங்கம்மா?
அறுபது வயசு நான் இப்பதானே ஏ சர்டிபிகேட் கேட்டுருக்காங்க அவங்கள்ட்ட. அந்த இவங்க இருக்காங்களா, ஹெல்த் இன்ஸ்பெக்டர், அவங்கள்ட்ட ஏ சர்டிபிகேட் கேட்டுருக்காங்க.
ஏன் சர்டிஃபிகேட் கேட்டுட்டாங்களா?
ஏன் சர்டிஃபிகேட் எப்ப மேடம் கேட்பீங்க? முடிஞ்சு முடிஞ்சு இப்ப அறுபத்தி ரெண்டு வயசு அந்த அன்னைக்கு இந்த வரைக்கும் கேட்காம இருக்கீங்க மேடம்.
இப்ப கேட்டுட்டாங்களா?
ஏன்னா
அது வரட்டும்.
ஏங்க ஹெல்த் இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க, மேடம் சொல்ல வேண்டியதா சம்பளம் நம்ம போற தலைவரே.
வாங்கிட்டு வரட்டும், அவதான் வாங்கிட்டு வரணும். அப்படியே ஏதோ அதை வாங்கிட்டு வர சொல்லி பத்தாம் தேதி வந்துடும். அடுத்த
மேடம் எல்லா பள்ளிக்கூடத்துல வந்து பொது நிதியில இருந்து எல்லா பள்ளிக்கூடத்துலயும் பொது நிதியில இருந்து
காவல்துறையை வச்சு அடிச்சு
தம்பி வா போலாம்.
எங்க அண்ணனோட சொல்ல தாங்க முடியல மேடம்.
வேற.
ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சீதாபுரம் பள்ளிக்கூடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு இருபத்தி நாலு சொல்லி ஸ்மார்ட் வகுப்பறை சொல்லி பொது நிதியிலிருந்து எடுத்திருக்கு.
பொதுநிதி கிடையாது. அதாவது வந்து
ஏன் மேடம் இதெல்லாம் நீங்க சொல்றது உண்மையிலே முறையாகுமா? ஒரு ஆள் வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல பப்ளிக் வந்து பொது நிதி எழுதி வச்சு அது இல்லைன்னு சொன்னீங்கன்னா அது ஏன் நீங்க
அவர் அவர் வந்து ஒன்றிய
நம்ம நிதியிலிருந்து நான் பணம் விடுவிக்கல.
விடுவிக்கலைங்க? அந்த பொது நிதிக்கு வந்து கேட்கல
அப்புறம் அதே பேசுற வேற கவர்மெண்ட் நிதியை போய் அதுல போய் பேசலாமா?
ஐயா. இங்க வாங்க, ஒன்றிய பொது நிதி எழுதிருக்கு பாருங்க, இங்க எழுதிருக்கு பாருங்க.
ஐயா ஸ்மார்ட் கிளாஸ் ஸ்மார்ட் கிளாஸ்க்கு மேடம் ஸ்மார்ட் கிளாஸ் போட்டீங்கல்ல, அதுல கொடை எனக்கு வெளியே போட்டுருக்கோம்.
ஆமா, நீங்க நீங்க நான் பார்த்தேன்.
கொடை.
எங்கள் மக்களுடைய கனவில் வாழும் தெய்வம் நீங்க இருப்பதில்லை தெரிவித்துக் கொள்ள நன்றி, வணக்கம்.
உனக்கு உங்களுக்கு மட்டும் இல்ல, அது எனக்கு போன வாரம் தெரியும். நான் அந்த அதுக்கு போய் சித்தாமணிக்கு சொல்லிட்டாங்க, அங்க அழைச்சிட்டு விட்டாச்சு. ஆக உங்களுக்கும் உங்க மக்களுக்கும் ரெண்டு.
பஞ்சாயத்துக்கும் நன்றி சொல்றேன். நன்றி, நன்றி. கணேசனுக்கும் ராசுரைக்கு நன்றி அந்த கோரிக்கை வச்சதுக்கு. அப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேன், இதை சொல்லிட்டு இப்போ கையில போடுங்களா. இப்போ அம்மா சொல்றது இடிச்சது பூரா அந்தந்த கவுன்சிலர் கேட்காம நீ பணம் பாஸ் பண்ணக்கூடாது. பாஸ் பண்ணா அப்படி தப்பா சொல்லாதீங்க, பெரிய போராட்டம் பண்ணீங்க, அவ்வளவுதான்.
ஐயா, அந்த அந்த நோட்ல தீர்மான நோட்ல வந்து இப்ப ஏற்றுக்கோங்க ஐயா, இந்த உங்க என்ன செஞ்சாங்க, பின்னருக்கும் முன்னருக்கும் நோட்ல விஷயத்தை சேர்த்து போறாங்க. இந்த இப்ப எங்களுக்கு என்ன அஜெண்டா கொடுத்தீங்களோ அடுத்து பத்தாம் தேதி கூட்டம் அசம்பிளா வந்து அன்னைக்கு அது மட்டும் தான் இருக்கணும். எக்ஸ்ட்ரா சேர்க்கறது வைக்கிறதுலாம் வந்து தயவு செஞ்சு எடுக்கணும்.
இருக்காது, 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 இருக்காது,
இதுல இருந்து நோட்டை வந்து பப்ளிக்கா நீங்க காமிக்கணும்.
இருக்காதுப்பா. போடு, போடு, நான் போடு, என்ன இருக்கு போடு.